கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் குருஜி இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஸ்மைல் பண்ணீங்கன்னு வச்சுங்க, அது என்ன உங்களுக்கு எங்களை பார்த்தா மட்டும் அவ்வளோ சிரிப்ப சார். கன்னிராசிங்கிறது கன்னிராசி, யார் உங்களுக்கு இந்த பேர் வச்சாங்கன்னு தெரியல. ஒரு தப்பு கூட பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனால் உங்களுக்கு யாரோ கன்னிராசின்னு பேர் வச்சிட்டாங்க. உங்களுக்கு இந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு 4 கிரகம் 7ஆம் வீட்டில் உட்காந்து, நீங்கள் ஏற்கனவே காற்று வாக்கில் 2, இப்போ காற்று வாக்கில் 4. உங்களுக்கு 8ஆம் இடத்துல சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார். 12 குடையவன் 8இல் மறைந்து உச்சம் பெற்று விபரீத ராஜயோகத்தை தருகிறார். விபரீத ராஜயோகத்தை தருகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன சிறப்பு ஏற்பட போகிறது என்றால், விபரீத ராஜயோகம் உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாற்றி போடும். நீங்க தலைகீழாக வாழ்க்கை மாறிடும். நீங்க ஃபாரின் போக போறீங்க, 4 கிரகங்கள் உட்காந்து உங்களுடைய உடம்பை பார்க்க போகுது. செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்தால் சரியாயிடும். இல்லற வாழ்க்கையில் ஏன் என்னன்னே தெரில, டெய்லியும் பொண்டாட்டி என்ன போட்டு அடிக்கிறா, எல்லாம் சரியாயிடும், கவலைப்படாதீங்க. கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் நீங்கள் அதை செஞ்சுட்டு இருந்தீங்க. ஒரு நாள் சார், ஏன் பர்சனல் லைஃப்பில் நான் நடந்ததை சொல்கிறேன் சார், நான் ஏன் சார் மற்றவங்களை கம்பேர் பண்ணோம்? ஒரு காலத்தில் நான் பெரிய கோவக்காரன், ஆவக்காரன், கோவக்காரன், ரோசக்காரன், என் புருஷன், அந்த மாதிரி நான் மிகப்பெரிய கோவக்காரனாக இருந்தேன். அப்போ என் பொண்டாட்டி ஒரு நாள் பலாருன்னு அரைஞ்சிட்டேன். அப்போ என் பொண்ணு, சின்ன பொண்ணு, 4 வயசு மாயா, வந்து என்கிட்ட சத்தியம் கேட்டுச்சு, அப்பா இப்படி அடிக்கிறியே உனக்கு அசிங்கமா இல்லை? அம்மா ஒரு லேடிஸ், லேடிஸ் அடிக்கிறது ஒரு வீரமாப்பா அப்படின்னு கேட்டுச்சு. நான் அந்த குழந்தை மேலே சத்தியம் பண்ணேங்க, இனிமே உங்கள் அம்மாவை நான் அடிக்க மாட்டேன்னு. நான் என்னைக்கு சொன்னனோ அன்னையிலேருந்து அவள் என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டா சார். 6 வருஷமாக அவள்கிட்ட தான் வாங்கிட்டு இருக்கேன். ஒரு குழந்தைக்கு 4 வயசுல பண்ண சத்தியம் குழந்தைக்கு 10 வயசு ஆக போகுது.